எல்லாருக்கும் வணக்கங்க. அம்மா அப்படின்னு சொல்லாத உயிரே கிடையாது. அதே போல தான் அம்மன் அப்படின்னு கூப்பிடாத ஆளே இருந்திருக்க மாட்டோம். அங்காளம்மன் கோவில் அப்படின்னு சொன்னாலே நம் நினைவிற்கு வருவது என்ன தெரியுமா? மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தான். இந்த கோவிலில் மட்டும் மாதந்தோறும் நடைபெறும் அமாவாசை அன்னைக்கு ஊஞ்சல் உற்சவம் மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்குதுங்க. சரி, எத்தனையோ தெய்வங்கள் இருக்கையில் அங்காள அம்மனுக்கு மட்டும் ஏன் இந்த ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுது அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதுக்கு பதில் சொல்லும் வகையில் தான் இந்த பதிவில் இதை நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். பிரம்மனின் ஒரு தலையை கொய்ததால் சிவபெருமானுடைய கையில் அந்த கபாலம் ஒட்டி கொண்டது. இதனால் பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருக்குது. அதனால் மலையனூரில் வீற்றி இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி விஸ்வரூபம் எடுத்து தன்னுடைய காலால் பிரம்ம கபாலத்தை மிதித்து பூமிக்குள்ளே அழுத்தி சிவனுக்கு ஏற்பட்டிருக்கிற பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கியிருக்காங்க அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மா. அதுக்கப்புறமா தான் சிவபெருமானுக்கு பாவ விமோசனம் கிடைச்சிருக்குது. இப்படி நடந்தும் கூட விஸ்வரூபம் எடுத்த அங்காள அம்மனின் சீற்றமும் ஆக்ரோஷமும் குறையலையாம். அது மட்டும் இல்லை, அங்காள அம்மனை தேடி நாடி வரும் ஒவ்வொரு பக்தர்களையுமே பிடிச்சு இருக்கிற தீய சக்திகளையும் அங்காள அம்மன் விரட்டுவாங்களாம். பொதுவாகவே ஒரு விஷயம் இருக்குது, ஒரு கோவிலுக்கு நம்ம போகிறோம்னா அது நம்ம நினச்சி போகிறதில்ல. அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் வந்து நம்மளை அழைத்தால் மட்டுமே தான் நம்மளால் போக முடியும் அந்த சன்னதிக்குள்ளே. அவ்வளோ ஏங்க, அவங்க இருக்கக்கூடிய எல்லையை மிதிக்கணும் அப்படின்னா கூட அவங்களுடைய அனுமதி நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. இப்படி தினம் தினம் தீய சக்திகளை விரட்டுறதுக்கு ஆங்காரம் கொள்ளும் அம்மனை அமைதிப்படுத்தி சாந்தம் செய்யறதுக்காக தான் அமாவாசை நள்ளிரவில் அவங்கள ஊஞ்சல்ல அமர்த்தி தாளாட்டுறாங்க பக்தர்கள். இதைத்தான் ஊஞ்சல் உற்சவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால அழைக்கப்படுது. பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், தூங்கிறதுக்கு அழும் குழந்தைகளை தொட்டிலில் போட்டு தாளாட்டுவோம். அப்படி தாளாட்டும் போது அந்த குழந்தை அமைதியாயிட்டு தூங்கியும் போயிடும். அதுபோல தான் அங்காளம்மனை தொட்டிலில் வைத்து தாளாட்ட தாளாட்ட அவங்க மனம் அமைதி பெற்று குளிர்ந்து போவதாக ஐதீகம் சொல்லுது. இந்த தாலாட்டு நடைபெறும் போது பார்த்திங்கன்னா அங்காளம்மனை புகழ்ந்து பாடுவாங்களாம். இது வந்து அம்மனை மேலும் மகிழ்ச்சியை கொள்ள வைக்குமா. அது மட்டும் இல்லை, இத்தகைய சமயத்தில் நம்ம வந்து அம்மனை வழிபட வேண்டும் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். அந்த நேரத்தில் அம்மனின் அருளை பெறவே அமாவாசை தோறும் மேல்மலையனூர் தலம் நோக்கி லட்சக்கணக்கான பக்தர்கள் படையெடுத்துட்டு வருவாங்க. அங்காளம்மனுடைய ஊஞ்சல் உற்சவத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப தூரத்தில் இருந்து வரும் பக்தர்கள் மனம் மகிழ்ந்து அமைதி பெற்று போவாங்க.
அங்காள அம்மனுடைய ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் பார்த்தீங்கன்னா தன்னை நாடி வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அந்த அமைதியை கொடுத்து கொண்டிருப்பாங்க அந்த அம்மா. இந்த கோவிலுக்குன்னு சொல்லிட்டு சில சிறப்பான விஷயங்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அமாவாசை அன்னைக்கு இரவு பொழுது இங்கே தங்கினோம்னா வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வீடு கட்டுற பாக்கியமும் கிடைக்கும். அடுத்தது திருமண பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கையாகவே இங்கே இருந்துட்டு இருக்குது. அது உண்மையும் கூட. நீங்களும் இங்கே இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரியை பார்க்கணும், அவங்களுடைய அருள் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மேல்மலையனூரில் இருக்கிற அம்மனை பார்க்கறதுக்கு வாங்க. முத தடவையாக வர்றவங்களா இருந்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு வந்தீங்கன்னா அம்மாவை பார்க்க முடியாது. மற்ற நாட்களில் வந்தீங்கன்னா உள்ள கருவறைக்குள்ளே போய் அம்மாவை வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு அம்மனை தரிசிச்சுட்டு போகலாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.